அனைவருக்கும் வணக்கம். 12ஆம் வகுப்பு 2025 அரையாண்டு தேர்வுக்கு படிக்க வேண்டிய மிக முக்கியமான வினாக்கள், அதாவது இதற்கு முன்பு தேர்வில் அடிக்கடி கேட்கப்பட்ட கேட்க வாய்ப்புள்ள வினாக்களை எல்லாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதற்கான பாடத்திட்டம் முழு பாடத்திட்டம். முதல்ல இயல் வாரியாக ஒன்றாவது இயலில் இருக்கக்கூடிய 2 மதிப்பெண் வினாக்களை எல்லாம் பார்க்கலாம். அதாவது தமிழர் வளர்த்த அழகு கலைகள் நூல் குறித்து எழுதுக. அடுத்த கேள்வி கொஞ்சம் எளிமையான கேள்வி, எல்லா கேள்வியும் படிக்க முடியாது, அதனால் நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்கள் வேண்டுமென்றால் ஒரு முறை பார்த்து கொள்ளுங்கள். அதாவது விரிபெறும் தமிழர் மேன்மை ஓங்கிடச் செய்வதொன்றே உயிர் பணியாய்க் கொண்டோம், யார் யாரை பற்றி எதற்காக குறிப்பிடுகிறார்? அடுத்து கவிஞர் சிற்பி எவற்றை வியந்து பாட தமிழின் துணை வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அடுத்த கேள்வி படிக்க தேவையில்லை, ரொம்ப முக்கியமான கேள்வின்னு சொல்றதை விடவும் எளிமையான கேள்வி, படிக்க தேவையில்லை. விடியல் வனப்பு 2 சொற்களையும் ஒரே தொடரில் அமைத்து எழுதுக. வனப்பு என்றால் அழகு என்பது பொருள். அதை நம்ம மனசில் வச்சுக்கிட்டு நம்ம ஒரு தொடரை உருவாக்கணும். அதாவது காலை விடியல் பொழுது பார்ப்பதற்கு வனப்பாக இருந்தது அப்படின்னு சொல்லி கூட எழுதிக்கலாம். அடுத்து 2 கேள்விகள் அடிக்கடி கேட்க வாய்ப்புள்ள கேள்வியாக இருக்குது, ஆனால் புத்தகத்தில் கேள்வி இல்லை. அதாவது அணி இலக்கணத்தை மட்டும் கூறும் நூல்கள் யாவை? இதற்குரிய விடை தண்ணீர் இல்லாத தமிழ் படத்தில் பின்னாடி இருக்குது. ஒரு 3 நூல்கள், அதாவது தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம், குவளை ஆனந்தம், இதுதான் விடை. அடுத்து அணி இலக்கணத்தையும் சேர்த்து கூறும் நூல்கள் யாவை? இதற்குரிய விடையும் அதற்கு பக்கத்தில் தான் இருக்குது. அதாவது ஒரு 5 நூல்களுடைய பெயர்கள் எதெல்லாம்னா தொல்காப்பியம், தொன்னூல் விளக்கம், இலக்கண விளக்கம், முத்து வீரியம், வீரசோழியம். அடுத்து 4 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். மயிலை சீனி வேங்கடசாமி ஒரு வரலாற்று ஆய்வாளர் என்பதை சான்றுகளுடன் விளக்குக. செம்பருதி மலைமேட்டில் தலையைச் சாய்ப்பான், செந்நிறத்து பூக்காடாம் வானமெல்லாம் தொடர் வெளிப்படுத்தும் காட்சி நயத்தை விளக்குக. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அடுத்து பொருள் வேற்றுமை அணியை சான்றுடன் விளக்குக. இது புத்தகத்தில் கேள்வியா இல்லை, ஆனாலும் அடிக்கடி கேட்கப்பட்ட கேள்வி, அதனால் பார்த்துக்கொள்ளணும். அடுத்து ஏங்கொழு நீர் ஞாலத்து இருளகற்றும் இடஞ்சுட்டி பொருள் விளக்கம் தருக. இந்த கேள்வி முக்கியமான கேள்விதான், ஆனால் அதற்காக எல்லா கேள்வியும் படிக்க முடியாது. நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்கள் வேண்டுமென்றால் ஒரு முறை பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்து 6 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். மயிலை சீனி வெங்கடசாமி ஆராய்ச்சி பேரறிஞர் என்பதை சான்றுகளுடன் விளக்குக. அடுத்து பாரதியின் கடிதம் வாயிலாக நீங்கள் அறிந்து கொண்ட சமூகப்பற்று, மொழிப்பற்று ஆகியவற்றை விவரிக்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அடுத்து தமிழின் சீரிழமை திறம்பியந்து கவிஞர் சிற்பி கூறுவனவற்றை தொகுத்து எழுதுக. அடுத்து இலக்கண வினா ஒன்று இடம்பெற்றுள்ளது. அதாவது தமிழில் பிழையை தவிர்ப்பதற்கு மேற்கொள்ள வேண்டிய முயற்சிகள் யாவை? அடுத்து இரண்டாவது இயல்ல இருக்கக்கூடிய 2 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். கீழ்த்திசைச் சுவடிகள் நூலகம் குறித்து எழுதுக. இந்தோ சாராசனி கட்டடக்கலை குறிப்பு வரைக. அடுத்து நகரம் பட்டை தீட்டிய வெள்ளை வைரமாகிறது விளக்குக. அடுத்த கேள்வி எளிமையான கேள்வி. அதாவது புணர்ச்சி விதி கொடுத்துருக்குறாங்க. பொதுவாக எல்லா புணர்ச்சி விதிகளையும் நம்ம பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் இது கொஞ்சம் முக்கியமானதாக கொடுத்துருக்குறாங்க. இனநிறை பிரித்து புணர்ச்சி விதி எழுதுக. இதற்கான விடை இனம் கூட்டல் நிறை, அதாவது மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும் என்ற விதிப்படி இனநிறை என்று ஆனது. அவ்வளவுதான். அடுத்து 4 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். வாடைக்காலத்தில் கோவலர்கள் எவ்வாறு பாதுகாப்பை தேடினர்? சென்னையின் பண்பாட்டு அடையாளங்களாக இன்றும் நிலை பெற்றிருப்பவை யாவை? சென்னை ஓர் அறிவின் நகரம் என்பதை சான்றுகளுடன் விளக்குக. அடுத்து 6 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். அதாவது நக்கீரர் காட்டும் நெடுநல் வாடையின் மழைக்கால வர்ணனையை விவரித்து எழுதுக. அடுத்து எளிமையான கேள்வி, படிக்க தேவையில்லை, சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி. நீங்கள் கண்டு வியந்த ஒரு நகரம் குறித்து இருபக்க அளவிற்கு கட்டுரை எழுதுக. ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்வி, சொந்தமாக சிந்திச்சு எழுதினாலே போதுமானது. ஏதோ ஒரு நகரம் குறித்து 2 பக்க அளவிற்கு எழுத கேட்டிருக்கிறாங்க. அடுத்து இதில் உள்ள இலக்கண வினாக்கள் சிலவற்றை பார்க்கலாம். உயர்திணை பன்மை பெயர் பன்மை விகுதி பெற்று வருவதற்கு 2 சான்றுகள் எழுதுக. அடுத்து திருக்குறள் வினாக்களை பார்க்கலாம். 2 மதிப்பெண் வினாக்கள். மறக்கக்கூடியதும் மறக்கக்கூடாததும் குறித்து குறள் கூறுவன யாவை? செல்வம் இருப்பதற்கான வழியாக வள்ளுவம் கூறுவது யாது? 4 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். எவற்றையெல்லாம் விட நன்றி உயர்ந்தது? குறள் வழி விளக்குக. சினத்தால் வரும் கேடுகளை எழுதுக. அணிகள், 2 அணிகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது ஏகதேச உருவக அணி. இந்த அணி புத்தகத்தில் தப்பாக இருக்குது, பெரும்பாலும் உரைகளையும் தப்பாக தான் இருக்குது. எப்படி எழுத வேண்டும் என்பதை நாம் நம்முடைய பதிவில் கொடுத்துருக்குறோம், பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்து நிரல் நிறை அணி. அடுத்த 6 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். செய் நன்றி அறிதலே அறம். வாயுரை வாழ்த்து துணை கொண்டு நிறுவுக. சினத்தை காத்தல் வாழ்வை மேம்படுத்தும். முப்பால் வழி விளக்குக. அடுத்து மூன்றாவது இயல்ல இருக்கக்கூடிய 2 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். புக்கில் தன்மனை சிறு குறிப்பு வரைக.
அடுத்து எதிர்பாராத நிகழ்வுகளை ஜலாலுதீன் ரூமி எவ்வாறு உருவகப்படுத்துகிறார்? ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்வி, முக்கியமான கேள்வின்னு சொல்கிறத விடவும். அதாவது எதிர்பாராத நிகழ்வுகளை ஜலாலுதீன் ரூமி விருந்தாளிகளாக உருவகப்படுத்துகிறார். அவ்வளோதான். நிறைய உரைகளில் ரொம்ப கொடுத்துருக்குறாங்க, தேவையில்லை. அடுத்து ஒரு கேள்வி இந்த வருஷம்தான் புதுசாக கொடுத்துருக்குறாங்க, அதனால் அதை கொஞ்சம் பார்த்து வைத்துக் கொள்ளணும். அதாவது சுக்ரீவனிடம் ராமன் கூறியது யாது? அடுத்து பண்டைய காலத்தில் தாய்வழி சமூக முறையில் பெண்கள் பெற்றிருந்த உரிமைகள் யாவை? அடுத்து 4 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். பண்டைய விரிந்த குடும்பத்தின் தொடர்ச்சியே இன்றைய கூட்டு குடும்பம் விளக்குக. குகனோடு ஐவராகி வீடனோடு எழுவரான நிகழ்வுகளை சுட்டிக்காட்டி விளக்குக. வருபவர் எவராயினும் நன்றி செலுத்துக. இடஞ்சுட்டி பொருள் விளக்கம் தருக. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அடுத்து சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி, படிக்க தேவையில்லை. அதாவது தந்தையும் தாயும் பணிக்கு செல்லக்கூடிய இன்றைய சூழலில் நீங்கள் ஒரு குடும்ப உறுப்பினர் என்ற முறையில் குடும்பத்திற்கு ஆற்றக்கூடிய கடமைகள் யாவை? நீங்கள் உங்களுடைய குடும்ப உறுப்பினர் என்ற அடிப்படையில் அம்மா அப்பா இரண்டு பேருமே பணிக்கு செல்லக்கூடிய இன்றைய சூழலில் உங்களுடைய குடும்பத்திற்கு நீங்கள் என்ன மாதிரியான உதவிகள் எல்லாம் செய்வீங்க என்பதை ஒரு பக்க அளவுக்கு எழுதினாலே போதுமானது. கொஞ்சம் சிந்தித்து எழுத வேணும், ஏதோ கடமைக்கு எழுதக்கூடாது. அடுத்து 6 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். பண்பின் படிமமாய் படைக்கப்பட்ட ராமன் பிற உயிரினங்களிடம் கொண்டுள்ள உறவு முறைகளை பாடப்பகுதி வழி விளக்குக. அடுத்து உரிமைத்தாகம் கதையை கருப்பொருளும் சுவையும் குன்றாமல் விளக்கி எழுதுக. இதற்கு முன்பு இந்த பாடத்திலிருந்து வேற மாதிரியே கேள்வி கேட்டிருந்தாங்க, அதாவது சொந்தமாக எழுதுகிற மாதிரி. அது இப்பவும் கேட்கலாம். அதாவது உரிமைத்தாகம் கதையில் சகோதரர்கள் இருவரும் இணையாமல் இருந்திருந்தால் கதையை தொடர்ந்து எழுதி முடிக்க. சொந்தமாக சகோதரர்கள் ரெண்டு பேரும் சேராமல் இருந்திருந்தாங்கன்னா என்ன ஆகியிருக்கும் அப்படிங்கிறத நம்முடைய கற்பனையாக கதை எழுதணும். இது இப்பவும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து இலக்கண வினாக்கள் சிலவற்றை பார்க்கலாம்.
பொருள்கோள் எத்தனை வகைப்படும், அவை யாவை? காற்புள்ளி இடாமல் எழுதுவதனால் ஏற்படக்கூடிய பொருள் மயக்கத்திற்கு சான்றுகள் தருக. அடுத்து திரு வளர்செல்வன், திரு வளர்ச்செல்வன் இவற்றுள் எது சரி? அதற்கான இலக்கண விதி யாது? சரி, அடுத்து நான்காவது இயல்ல இருக்கக்கூடிய 2 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். மாதவியின் நாட்டிய நிகழ்வில் ஒலித்த இசைக்கருவிகளை பட்டியலிடுக. சிலப்பதிகாரத்திற்கு வழங்கும் வேறு பெயர்களை குறிப்பிடுக. காற்றின் தீராத பக்கங்களில் எதனை எது எழுதிச் சென்றது? இது முக்கியமான கேள்வி அப்படின்னு சொல்கிறத விடவும் எளிமையான கேள்வி. அதாவது நம்ம கடந்த ஆண்டு இந்த கேள்விக்கான விடையை படிச்சிருப்போம், அதனால் பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்து அக்கால கல்வி முறையில் மனன பயிற்சிக்கு உதவிய நூல்கள் யாவை? அடுத்து 4 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். ஒருமுக எழினி, பொறுமுக எழினி, கரந்து வரல் எழினி விளக்கம் தருக. ரொம்ப எளிமையான கேள்விதான், ஆனால் முக்கியமான கேள்வி. அடுத்து மணலில் எழுதியது முதல் தற்காலம் வரை எழுதும் முறையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களை விளக்கி எழுதுக. அடுத்த கேள்வி படிக்க தேவையில்லை, சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி. நீங்கள் ஆசிரியரானால் மாணவர்களை எவ்வாறு அன்பால் நெறிப்படுத்துவீர்கள்? அதாவது நீங்கள் ஓர் ஆசிரியர் என்ற முறையில் மாணவர்களை எப்படியெல்லாம் அன்பால் கட்டுப்படுத்துவீங்க அப்படிங்கிறத சொந்தமாக கொஞ்சம் நல்ல முறையில் சிந்திச்சு எழுதுங்க. சரி, அடுத்து 6 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். பண்டைய கால கல்வி முறையில் ஆசிரியர் மாணவரிடையே நடைபெற்ற கற்றல் கற்பித்தல் நிகழ்வுகளை விளக்கி எழுதுக. அடுத்து நாட்டிய அரங்கின் அமைப்பு குறித்து சிலப்பதிகாரம் கூறுவனவற்றை தொகுத்து எழுதுக. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அடுத்து சூரியனை பிரசவிக்கும் பாறை என்னும் சிறுகதையின் சுவை குன்றாமல் சுருக்கி எழுதுக. இது இந்த வருஷம் தான் புதுசாக கொடுத்துருக்குறாங்க, கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அடுத்து இலக்கண வினாக்களை பார்க்கலாம். என் வகை மெய்ப்பாடுகள் யாவை? மருட்கை எனும் மெய்ப்பாடு தோன்றும் நிலைக்களங்கள் யாவை? அடுத்து திருக்குறள் பகுதியில் இருக்கக்கூடிய 2 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். உருவு கண்டு எல்லாமே வேண்டும், உருள் பெருந்தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து. உவமையை பொருளுடன் பொருத்துக. நஞ்சுண்பவர் என்று வள்ளுவர் யாரை இடித்துரைக்கிறார்? ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்வி, முக்கியமான கேள்வியும் கூட. அடுத்து அஞ்சக்கூடியன அஞ்சத்தகாதன என்று வள்ளுவர் எவற்றை குறிப்பிடுகிறார்? அடுத்து 4 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். அறிவின் மேன்மைகளாக குறள் கூறுவன யாவை? ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அதே நேரத்தில் நெடுவினாவும் நம்ம படிக்க போகிறோம், அதுல இருந்து தான் இதில் பதில். அடுத்து சூதும் கள்ளும் கேடு தரும் குறள் வழி விளக்குக. வாளையும் பாம்பையும் எவ்வகை பகைக்கு வள்ளுவர் சான்றாக காட்டுகிறார்? அடுத்து அணிகள். எடுத்துக்காட்டு உவமை அணி, தொழில் உவமை அணி, உவமை அணி, சொற்பொருள் பின்வரும் நிலை அணி. இவ்வளவு அணிகள் இருக்கின்றன. ஆனால் நமக்கு வினாக்கள் பகுதியில் எடுத்துக்காட்டு உவமை அணியும் தொழில் உவமை அணியும் மட்டும் கொடுத்துருக்குறாங்க. அதனால் அது ரொம்ப முக்கியமானது, அது ரெண்டும். அடுத்து உவமை அணி இதற்கு முன்பு அடிக்கடி கேட்டிருக்கிறாங்க, கேள்வி இல்லாவிட்டாலும் கேட்டிருக்கிறாங்க. அதனால் அதையும் பார்த்துக்கொள்ளணும். அடுத்து 6 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். அறிவுடைமை வாழ்வின் உயர்வுக்கு துணை நிற்கும் என்பதை முப்பால் வழி விளக்குக. அடுத்து சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி, திருக்குறள் ஒரு வாழ்வியல் இலக்கியம் என்பதை நிறுவுக. திருக்குறளில் ஏதாவது ஒரு 5 அதிகாரத்திலிருந்து 5 குறட்பாக்களை எடுத்துக்கொண்டு அதில் உள்ள வாழ்வியல் கருத்துக்களை எழுதி கொண்டு இது ஒரு வாழ்வியல் இலக்கியம் என்பதை நம்ம நிறுவி காட்டணும். அடுத்து 5வது இயலில் இருக்கக்கூடிய 2 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம்.
பின்னணி இசை படத்தின் காட்சி அமைப்புக்கு உயிரூட்டும், சான்று தருக. இது கொஞ்சம் முக்கியமான கேள்வியாக இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் கொஞ்சம் பெரிய கேள்வியாக இருக்கிறதுனால நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க. மற்ற மாணவர்கள் வேண்டுமென்றால் விட்டுவிடுங்கள். அடுத்து களிவிழா ஒளிவிழா விளக்கம் தருக. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. மருத்துவத்தில் மருந்துடன் அன்பும் நம்பிக்கையும் ஆற்றும் பங்கினை எழுதுக. அடுத்து 4 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். திரைப்படத்தில் காட்சியின் ஆற்றலை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. இதுவும் அதே மாதிரி தான், கொஞ்சம் பெரிய கேள்வியாக இருக்குது. நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்கள் முடிந்தால் பார்த்துக் கொள்ளுங்கள், மற்றவர்கள் வேண்டுமென்றால் விட்டுவிடுங்கள். அடுத்து ராமலிங்க அடிகள் எத்தகையோர் உறவு வேண்டுமென கந்தவேலிடம் வேண்டுகிறார்? ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. பங்குனி உத்திர திருவிழா நடைபெற்ற முறையை திருஞான சம்பந்தர் எவ்வாறு பதிவு செய்கிறார்? ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அடுத்து நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்கள் வேண்டுமென்றால் ஒரு முறை பார்த்துக் கொள்ளுங்கள். அதாவது வாளால் அறுத்துச் சுடினும் என்ற தொடரில் உள்ள உவமை வெளிப்படுத்தும் செய்தியை விளக்குக. அடுத்து இலக்கண வினாக்கள் சிலவற்றை பார்க்கலாம். அதாவது உவமை எவ்வவற்றின் அடிப்படையில் தோன்றும் அடுத்து காப்பியங்கள் எத்தனை வகைப்படும், அவை யாவை? அடுத்து பாவிகம் விளக்குக. கொஞ்சம் முக்கியமான கேள்வி. அடுத்து ஆறாவது எல்ல இருக்கக்கூடிய 2 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். இறைமகனாரின் இன்னலைக் கண்டு மக்கள் எவ்வாறு புலம்பினர்? பருவத்தை பயிர் செய், நேர மேலாண்மையோடு பொருத்தி எழுதுக. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, அடிக்கடி கேட்கப்பட்ட கேள்வி. அடுத்து தமிழர்கள் புகழ் பழி ஆகியவற்றை எவ்வாறு ஏற்றதாக புறநானூறு குறிப்பிடுகிறது? ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, அதே நேரத்தில் எளிமையான கேள்வி. கடந்த ஆண்டு நீங்கள் படித்த கேள்வி தான், புதிதாக படிக்க தேவையில்லை. பொருண்மொழி காஞ்சித்துறை விளக்குக. இதுவும் கடந்த ஆண்டு படித்தது தான். அடுத்து 4 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். வேளாண் மேலாண்மைக்கு நீவீர் பரிந்துரைப்பனவற்றை விளக்கி எழுதுக. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, பார்த்துக்கொள்ளணும். ஈசன் மகன் நின்றனர் ஓர் ஏழை என ஓர்மீன் இடஞ்சுட்டி பொருள் விளக்கம் தருக. அடுத்து உண்டால் அம்மை இவ்வுலகம் இப்பாடல் பொதுவியல் திணைக்கு உரியது என்பதை சான்றுடன் விளக்குக. கொஞ்சம் முக்கியமான கேள்வி, கடந்த ஆண்டு படித்தது தான். அடுத்து 6 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். நிர்வாக மேலாண்மை குறித்து வே இறையன்பு கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. கோடைமழை கதை வாயிலாக வெளிப்படுத்தப்படும் மனிதநேய பண்புகளை புலப்படுத்துக. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, முழாண்டுக்கு எதிர்பார்க்கலாம். அடுத்து இலக்கண வினாக்களை பார்க்கலாம். தொன்மம் விளக்குக. அடுத்து ஒரு மதிப்பெண் வினாக்கள் எல்லாவற்றையுமே படிக்கணும். அதே நேரத்தில் உள்ளிருந்து கேட்கறதுக்கு அதிக வாய்ப்புகள் உள்ளன. பொதுவாக நூல்வெளி பகுதியிலிருந்து தான் கேட்பாங்க. அவற்றை ஒரு முறைக்கு இருமுறை பார்த்துக்கொள்ளணும். அப்புறமா மனப்பாட பாடல்கள் மொத்தம் 8 பாடல்கள் தான் இருக்கின்றன. அவற்றை நன்றாக படித்துக் கொள்ளுங்கள். அடுத்து மனப்பாட குரட்பாக்கள் 16 குரட்பாக்கள். அடுத்து இலக்கிய நயம் பாராட்டுக. ரொம்ப ரொம்ப முக்கியமானது, எளிமையானது, நம்முடைய பதிவில் இருக்குது, பார்த்து கொள்ளுங்கள். அடுத்து பழமொழியை வாழ்க்கை நிகழ்வுடன் பொருத்தி எழுதுக. இதுவும் அதே மாதிரி தான், ரொம்ப ரொம்ப எளிமையானது, கண்டிப்பாக கேட்க வாய்ப்புள்ளது. மொழிப்பயிற்சி ஒவ்வொரு இயலுக்கு பின்னாடியும் இருக்குது. அதாவது சொல்லை சேர்த்தும் பிரித்தும் எழுதுக, பிறமொழி சொற்களை நீக்கி எழுதுக, அப்புறமா இது மாதிரியாக கலை சொல்லாக்கம் தருக. இவற்றையெல்லாம் நன்றாக பார்த்து கொள்ளணும். அப்புறமா மொழிபெயர்த்தல் கண்டிப்பாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, நம்முடைய இந்த பதிவு தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கருத்திடுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.